12 நாள் முடிவில் விஷாலின் மதகஜராஜா செய்துள்ள மொத்த வசூல். செம மாஸ் கலெக்ஷன். நடிகர் விஷால் ஒரு காலத்தில் முன்னணி நாயகனாக ஹிட் படங்களை கொடுத்து வந்தவர். இடையில் ஒரு ஹிட் கூட இல்லாமல் தடுமாறியவருக்கு இப்போது செம ஹிட் படம் அமைந்துள்ளது. அதாவது 12, 13 வருடத்திற்கு முன்பு Sundar C இயக்கத்தில் விஷால், அஞ்சலி, வரலட்சுமி என பலர் நடிக்க தயாரான மதகஜராஜா திரைப்படம் தற்போது வெளியாகியுள்ளது. இத்தனை வருடங்கள் கழித்து படம் ரிலீஸ் ஆவதால் இப்போது உள்ள மக்கள் படத்தை ஏற்றுக்கொள்வார்களா, ரசிகர்களுக்கு பிடிக்குமா என படக்குழுவினர் யோசித்திருப்பார்கள். ஆனால் அந்த பயம் எல்லாம் காணாமல் போகும் அளவிற்கு செம வசூல் வேட்டை செய்து வருகிறது மதகஜராஜா. பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆகி 12 நாள் முடிவில் ரூ. 50 கோடி வரை வசூல் வேட்டை நடத்தியுள்ளது. தளபதி 69 ரிலீஸ் தள்ளிப்போகிறது. விஜயின் கடைசி படம் எப்போது வரப்போகிறது பாருங்க. நடிகர் விஜயின் கடைசி படம் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு இருக்கும் படம் தான் தளபதி 69. ஹெச் வினோத் இயக்கி வரும் இந்த படம் மீது ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இருந்து வருகிறது. இந்த படத்தை முடித்த பிறகு விஜய் 2026 தேர்தலில் போட்டியிட இருப்பதால் இனி முழு நேர அரசியலில் மட்டுமே கவனம் செலுத்தப் போவதாக கூறியிருக்கிறார். தளபதி 69 படம் இந்த வருடம் அக்டோபரில் ரிலீஸ் ஆகும் என தெரிவிக்கப்பட்டு இருந்தது. ஆனால் தற்போது ரிலீஸ் தள்ளிப்போக இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. 2026 பொங்கல் பண்டிகை ஸ்பெஷலாக தளபதி 69 ரிலீஸ் ஆக இருப்பதாக
உண்மை செய்திகள், விளையாட்டு தகவல்கள், கவிதைகள், வரலாற்று தொகுப்புகள் மற்றும் மக்களிடம் புதைந்துள்ள திறமைகளை உலகறியச் செய்வதற்கு தடம் பதித்துள்ளது ZEESTAR Tamil. ZEESTAR Tamil இப்பொழுது உங்கள் யூடியூப் சேனல் வழியாக. ZEESTAR Tamil, புதுமைகளின் ஆரம்பம்.